உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு கடகராசி அன்பர்களுக்கு சுக்கிர பகவானும் புதன் பகவானும் இணையக்கூடிய, அதாவது உங்களுடைய தனஸ்தானத்தில் சூரிய பகவானது வீட்டில் அமையக்கூடிய இந்த அமைப்பு அஷ்டலக்ஷ்மி யோகம்னு சொல்லுவோம். இந்த அஷ்டலக்ஷ்மி யோகம் வந்து உங்களது எட்டாம் வீட்டில் சனி பகவான் தனது சொந்த வீட்டில் அஷ்டமஸ்தானத்தில் நின்று அவர் வக்ர நிலையை அடைஞ்சு அவரது பார்வையும் விழக்கூடிய இந்த அமைப்பு. அப்போ வக்ர நிலையில் இருக்கக்கூடிய சனி பகவான் திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டத்தை உண்டாக்கக்கூடிய அமைப்பில் இருப்பார். குறிப்பாக இந்த அஷ்டலட்சுமி யோகம் புதன் சூரியனால் அமையக்கூடிய அற்புதமான அமைப்பு. இந்த இணைவால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புத பலன்கள் என்னன்றது இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அடுத்தடுத்து காணொலிகள் உங்களுக்கு உடனடியாக வந்து அடையும். ஆக கடகராசி அன்பர்களே, மதி ஆற்றலும் அறிவாற்றலும் திறமையும் எதையுமே ஹார்ட் ஒர்க்கில் ஸ்மார்ட் ஒர்க்காக முடிப்பீங்க. அவ்வளோ பர்ஃபெக்டாக யோசிப்பீங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்கள அவங்களுடைய தேவைகள் என்னன்றது பார்த்து பார்த்து அழகாக மேனேஜ்மெண்ட் பண்ணுவீங்க. நீங்கள் ஒரு இடத்துல இருக்கிறீங்கன்னா அந்த இடத்துல இருக்கிறவங்க எதையும் நினச்சி வருத்தப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. அவ்வளோ பிரச்சனைன்னு அவங்க உங்ககிட்ட சொன்னாலும் சரி, அவங்களுக்கு பிரச்சனைன்றது உங்களுக்கு தெரிஞ்சாலும் சரி, ஏதோ ஒரு விதத்தில் சரி செய்யக்கூடிய ஒரு நல்ல மனசும் நல்ல எண்ணமும் கொண்டவங்க நீங்கள். அப்படி தான் கடந்த காலகட்டங்கள் நிறைய நல்ல விஷயங்கள் செய்து அதனால் நிறைய பாதிப்புகளையும் சந்திச்சிட்டீங்க, பல நம்பிக்கை துரோகங்களையும் சந்திச்சிங்க. இன்றைக்கி ஓப்பனாக சொல்லணும்னா எல்லாத்தையும் இழந்து நடு வீதிக்கு வந்தவங்க கூட சிலர் நீங்கள் இருக்கிறீங்க. அந்த அளவுக்கு இது ஏன் சொல்கிறேன்னா அவ்வளோ நல்ல மனசு உங்களுக்கு உண்டு. ஆனால் அதை சிலர் தவறுதலாக சுயநலத்துக்காக பயன்படுத்தி இருந்தாலும் வரக்கூடிய காலகட்டங்களில் நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடி உங்களுடைய வளர்ச்சியை நோக்கி இருக்கணும், உங்கள் குடும்பத்தினுடைய எதிர்காலத்தினுடைய அருமையான ஒரு மேனேஜ்மெண்ட்டாக இருக்கணும். அப்போது அதற்குரிய ஒரு வாய்ப்புகளை நோக்கி உங்களுடைய பயணம் தொடங்கி இன்றைக்கி ரொம்ப ரிஸ்க் எடுத்து ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்கிறீங்க, அழகாக ஃபேஸ் பண்ணுறீங்க. நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் அழகாக ஒவ்வொன்றையும் முடிக்கிறீங்க. கடைசி ஒரு பர்சன்ட்டில் அது ட்ராப் ஆகி பிரேக் ஆகும்போது அதனால் பல்வேறு விதமான மன அழுத்தங்களும் ஏதோ ஒரு இனம் புரியாத வேதனைகளை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு நீங்கள் ஆளாயிட்டீங்க. அப்போது இதெல்லாம் ஏன், எதனால் இந்த சூழலை நாம் ஆளாகிறோன்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ளே இருந்திருக்கும். அஷ்டமச்சனி ஒரு பக்கம், கண்டகச்சனி ஒரு பக்கம். பட் இது எல்லாத்தையும் தாண்டி உங்களுக்கு ஒரு திருப்பங்கள் வேணும்னு நினைச்ச இந்த காலகட்டங்களில் இந்த வக்ர சனி ஒரு ப்ளஸ் ப்ளஸ் அதனுடைய உங்களுக்கு அஷ்டம ரீதியில் இருக்கக்கூடிய இந்த சனி வக்கர நிலையில் இருக்கக்கூடியது மட்டும் அல்லாமல் உங்களுக்கு இந்த அஷ்டலக்ஷ்மி யோகம் புதன் ப்ளஸ் sukran ஆல் உண்டாகுது. அப்போது சகல செல்வமும் செல்வாக்கும் நிறைஞ்சி உங்கள் வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய எல்லா வித அமைப்புகளும் சந்தோஷங்களும் நிம்மதிகளும் உண்டாக்கக்கூடிய ஒரு காலம் இந்த இருபத்தி ஓரு நாட்கள். ஷார்ப்பாக சொல்லணும்னா இருபது நாட்கள், அதுவும் ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும், அதே ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும். அப்போது இந்த காலகட்டங்களில் ரொம்ப நாளாக தடப்பட்ட விஷயங்களை நீங்கள் இறங்கி செய்து அது சக்ஸஸ் ஆகிடும். அடுத்தது, நீங்கள் தொழில் சார்ந்த ரீதியில் ரொம்ப சரிவுகளை சந்தித்து மன அழுத்தங்களுக்கு ஆளாகி அந்த தொழிலில் ஒரு நல்ல மாற்றங்கள் வேணும் அப்படின்ற எவ்வளோ ரிஸ்க் எடுத்தாலும் அதுக்கு சில பண நெருக்கடிகளில் இருந்திருப்பீங்க. அந்த நெருக்கடிகளிலிருந்து ரிலீஃப் ஆகி ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு அந்த பண வருவாய் உண்டாகி அது உங்களுடைய தொழில் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அடுத்தது, நட்பு ரீதியிலிருந்து எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு தொடர்பு இருக்குது, தொடர்புன்றது உங்களுடைய நட்பு, பிஸ்னஸ், உங்களுடைய எல்லா வித ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு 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 பொருளிலிருந்து இன்னொரு பொருளுக்கு இருக்கக்கூடிய அந்த தொடர்பு இந்த புதனுடைய ஆதிக்கம். அந்த புதனுடைய ஆதிக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டாக்குமெண்ட்ஸிலிருந்து ஒரு செயல் எதில் எழுத்துப்பூர்வமான இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும், இன்றைக்கி ஒரு பூமி வாங்கணும்னா அதுக்கு ஒரு டாக்குமெண்ட்ஸ் வேணும், ஒரு கல்வி சார்ந்த விஷயங்கள் வரு வரைக்குமே. அப்போது ஒரு எழுத்துத்துறை, ஒரு டைரக்ஷன், ஒரு ஒரு கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் சரி, அந்த மாதிரி தான். இந்த sukran உடைய ஆதிக்கம் அதே போல தான். லக்ஷ்மி யோகம், தனம், செல்வம், பணம், செல்வம், செல்வாக்கு, சகல யோகங்கள் கொண்ட எல்லா ஒரு மனுஷன் சந்தோஷமா இருக்கணும்னா sukran உடைய ஆதிக்கம் வேணும். அப்போது இவர்கள் இருபது இருவர்களினுடைய இணைவும் உங்களுக்கு தொழிலில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட சிக்கலையும் நீங்கள் ஒரு நல்ல வளர்ச்சியை கொண்டு போயிடும். அடுத்தது, வேலையில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான நெருக்கடிகளையும் உடைச்சு சுக்குநூறாக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். இத்தனை நாள் எதெல்லாம் மைனஸ் நினைச்சிட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் ப்ளஸ் ஆகக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். நிறைய பேர் இந்த குழப்பங்களாலேயே குடும்பத்தில் இருந்த நிம்மதி பறிபோகி குடும்பமே ஒரு என்னவோ எங்கேயோ இருக்கிறோம், நம்ம என்ன செய்யறதுனே தெரியல, இந்த நிலை மாறுமா, ஒரு நல்ல ஒரு இயல்பான நிலை வருமா, ஒரு மன அமைதி இல்லாமல் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய நிலைமை. வண்டியில் போயிட்டுருப்பீங்க, அந்த வண்டியில் போயிட்டுருக்கிறது மட்டும்தான் நீங்கன்னு தெரியும், யோசனைகள் எல்லாம் எங்கேயோ இருக்கும், அவ்வளோ பிரச்சனைகள் எல்லாம் நீங்கள் போக வேண்டிய இடத்தையே தாண்டி போகக்கூடிய த போகக்கூடிய நிலைமை, எல்லாத்தையும் மறந்து போகக்கூடிய நிலைமை, இப்படி எல்லாமே சில நேரங்களில் பல யோசனைகள் ரொம்ப உங்களை டிஸ்டர்ப் பண்ணும். அப்போது இதிலிருந்து ஒரு மாற்றங்கள் கிடைக்குமா நினைச்ச உங்களுக்கு இந்த வக்ர சனியும் ப்ளஸ் இந்த பக்கம் இந்த ஓப்பனாக சொல்லணும்னா இந்த அஷ்டலட்சுமி யோகம் உங்களுக்கு திடீர் திருப்பங்களை உண்டாக்கிடும். அப்போ வேலையில் வேலையே வேண்டாம் விட்டுட்டு போயிடலாமன்ற அளவுக்குலாம் குழப்பத்தில் இருந்திருப்பீங்க. கண்டிப்பாக அந்த குழப்பத்திலிருந்து மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். வேலையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கக்கூடிய காலம். கிடைக்க வேண்டிய ப்ரொமோஷன் தடையாகி நின்று இருந்திருக்கும். அந்த ப்ரொமோஷன் உங்களை வந்து அடையக்கூடிய ஒரு காலம். அழகாக மேனேஜ்மெண்ட் பண்ணி இத்தனை வருஷம் சர்வீஸில் எந்த வித கெட்ட பேர் இல்லாமல் வாழ்ந்திருப்பீங்க. ஆனால் பார்த்தா யாரோ செஞ்ச சில தவறுகளால் நீங்களும் பாதிக்கப்பட்டு நிற்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. அப்போது செய்யாத தவறுகளுக்கு பாதிப்பு, அரசு உத்தியோக ரீதியில் இன்னைக்கு பல்வேறு விதமான சிக்கல்கள் அடைஞ்சிருக்கிறீங்க. அப்போது அந்த செய்யாத அந்த பாதிப்புகள் எல்லாத்துக்குமே அதை விட்டு எப்படி வெளியில் வர்றதுன்றது எவ்வளவோ முயற்சிகள். நிறைய பேர் இன்னைக்கு வரைக்கும் வழக்கு சம்மந்தப்பட்ட ரீதிக்கு போய் கூட அதுக்குண்டான, ஏன்னா தன்மானத்துக்கு மிஞ்சினது எதுவுமே இல்லைன்ட்டு போராடிட்டு இருக்கிறீங்க. அப்போது இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு டர்னிங் வேணும்னு எதிர்பார்த்த உங்களுக்கு இந்த நேரத்தில் அதுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும், அதுக்கு ஒரு திருப்பங்கள் உண்டாகும், ஏதோ ஒரு ஒரு மாற்றம், ஒரு மாறுதல்கள் உண்டாக்கக்கூடிய அருமையான அமைப்பு. அந்த மாறுதல்கள் உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிடும், வளர்ச்சியை நோக்கி கொண்டு போயிடும். சகல செல்வமும் செல்வாக்கையும் உண்டாக்கக்கூடிய ஒரு காலமாக இது அமைச்சிடும். நூறு சதவீதம் வேலை கிடைக்கலையேன்ட்டு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கும். உங்களுடைய கம்பெனியில் உங்களுக்கு இன்னொரு மாதம் பத்து நாள் தான் வேலை இருக்குது, வேறு வேலையை பார்த்துக்குங்கன்னு கூட சிலருக்கு சூழ்நிலைகள் உண்டாயிருக்கும். கண்டிப்பாக அந்த நிலையில் ட்ரை பண்ணியிருப்பீங்க. ஆனால் கூடி வர மாதிரி இருக்குது, மிஸ் ஆகுது. சிலருக்கு ரெண்டு மூணு அப்பாயின்மெண்ட், ரெண்டு மூணு இன்டர்வியூ கூட என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். ரெண்டு அட்டன் பண்ணிட்டேன், ரெண்டு ஓகே ஆகிடுச்சு, இன்னும் ஒன்று ஒரு ஸ்டேஜை தாண்டிட்டால் போதும், இந்த ஒரு ஸ்டேஜ் என்ன ஆக போகுதுன்ற குழப்பத்துல எல்லாம் இருப்பீங்க. கண்டிப்பாக இது எல்லாமே உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைச்சிடும், ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைச்சிடும், சக்ஸஸ் ஆகிடும், அதில் மாற்றமே இல்லை. இன்னும் சிலர் வெளிநாடு வெளிவாய்ப்புகளுக்குண்டான முயற்சி எடுத்து கூட தடங்களாயிருக்கும், அது எல்லாமே இப்போ கூடி வரும், சடனாக ஒர்க் அவுட் ஆகிடும். உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு காலம் இது. வெளிநாட்டு வெளிநாடு முயற்சிகள் எடுத்து இன்னைக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு குடும்பத்தினுடைய வாழ்வாதாரத்துக்காக எல்லாத்தையும் விட்டு தூரமாக போய் இன்னைக்கு வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க. ஆனால் அங்கேயும் நல்லா போன மாதிரி இருந்தது, திடீர்னுட்டு எல்லாமே வேற மாதிரி இருக்குது, என்னால் இங்கே இருக்கிறதால வீட்டுக்கே போயிருந்தான்னு தெரியலன்ற அளவுக்கெல்லாம் குழப்பத்தை சந்திச்சிருப்பீங்க. இன்னும் சிலர் திருமண விஷயங்களிலும் குடும்ப தொழில் சார்ந்த ரீதியிலையும் பல்வேறு விதமான நெருக்கடிகளுக்கு ஆளாயிருப்பீங்க. அதுவே உங்களுக்கு தலைவலியாக மாறி இருக்கும். அப்போது இது எல்லாத்துக்கும் ஒரு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா வெளிநாட்டில் இருந்து இன்னைக்கு குடும்பத்தை அழகாக மேனேஜ்மெண்ட் பண்ணி கொண்டு போனவங்க இப்போ பார்த்தா திடீர் சரிவுகள், நஷ்டங்கள், ஏதோ ஒன்று தெரியல, நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் என்னுடைய வருமானத்தையும் மீறிய கடன்கள் அதிகமாகி இன்னைக்கு வட்டிக்கு பணம் வாங்கி வட்டி கட்டக்கூடிய அளவுக்கு பல்வேறு விதமான நெருக்கடிகளுக்கு ஆளாயிட்டுன்ற குழப்பத்தில் இருந்திருப்பீங்க. நூறு சதவீதம் இந்த குழப்பங்கள் எல்லாமே உங்களுக்கு மாறப்போகுது, ஒரு மாற்றங்கள் கிடைக்க போகுது. இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கிற முயற்சி நூறு சதவீதம் அந்த டாப் பொசிஷனுக்கு திடீர் யோகமாக மாறும், திடீர் அதிர்ஷ்டமாக மாறும். அதனால் மாபெரும் மாற்றங்களை அடைவீங்க. குறிப்பாக கடகராசி அன்பர்கள், கணவன் மனைவி இந்த கண்டகச்சனி அஷ்டமச்சனி வந்து உட்காந்தால கணவன் மனைவி பிரச்சனைகள் உங்கள் சொந்தம் பந்தம் மற்றவங்களுக்காக தேர்ட் பர்சன்டால் அவங்களுக்கு வேண்டி சப்போர்ட் பண்ண போய் நம்ம கூட பிறந்தவங்க அப்படி இப்படின்ட்டு நீங்கள் பேச போய் கடைசியில் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற உங்களுக்குள்ளேயே பிரச்சனைகள் வந்து இன்றைக்கி கணவன் மனைவியே பிரிஞ்சு வாழக்கூடிய அளவுக்கு ஒரே வீட்டிலிருந்து பேச்சுவார்த்தை இல்லாத நிலைமையெல்லாம் சிலருக்கு. இது ரொம்ப ரொம்ப ரொம்பவும் நெகட்டிவான சொல்ல, டைவர்ஸ் வரைக்கும் போனவங்க சிலர். அப்போது இந்த கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்குமான்ற ஒரு ஏக்கத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். கவலைகள் வேண்டாம். குடும்பம் ஒன்றிணைந்து நிம்மதி சந்தோஷத்தோடு வாழக்கூடிய அமைவுகளாக இருக்கும். க குறிப்பாக சொல்லணும்னா கடகராசி அன்பர்கள் கொஞ்ச காலமாக ஒரு அமைதி நிம்மதி சந்தோஷங்களே ஏதோ ஒரு ஒரு நிலையில நின்று எதையும் செய்ய முடியலைன்ற குழப்பத்தில் இருக்கிற உங்களுக்கு ஒரு வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள் கூடி வரும். பூமி வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் அதே போல் அடுத்தடுத்த முயற்சிகளால் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். நீங்கள் பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் பார்த்து பார்த்து செய்த சில நல்ல விஷயங்கள் எல்லாமே பிரேக் டவுன் ஆயிடுச்சுன்ற குழப்பங்கள் இருக்கும். அது எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் உங்களுக்கு அமைய போகுது. ஆரோக்கிய ரீதியில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க. அந்த பிரச்சனைகளுக்குரிய ட்ரீட்மெண்ட் எடுத்தும் எதுவுமே கைக்கூடி வரலை. அதற்குரிய ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக வரக்கூடிய காலம் உங்களுக்கு அமையப்போகுது. முயற்சிகளை பலப்படுத்தினால் நூறு சதவீதம் வெற்றி அடையக்கூடிய ஒரு காலம் இது. விவசாயத்துறையும் சரி, அதே நேரத்தில் விவசாய சார்ந்த ஆடு மாடு இந்த மாதிரியான விஷயங்கள், நாலு கால் ஜீவனாம்சமும், அதே போல் வண்டி வாகனங்கள், கனரக வாகனங்களில் இருந்து இந்த மாதிரியான ஒரு தொழில்துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மேன்மைகள் அமையும். குறிப்பாக சொல்லணும்னா இந்த யோகம் எல்லார விட டெக்ஸ்டைல்ஸ், துணி நெசவு, அதே போல் மகளிர் இந்த ஃபேன்சி ஸ்டோர், அந்த இந்த ஃபேன்சி ஸ்டோர் வச்சு வியாபாரம் செய்கிறவங்க, கடையை வச்சு ஒரு நல்ல அடுத்தடுத்த முயற்சிகள் எடுத்து நம்ம வளரணும்னு நினைக்கிறவங்க, ஜவுளித்துறை, நாம் ஒரு டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்டது இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு வியாபார ரீதியில் ஒரு மேன்மை அடையணும்னு நினைக்கிறவங்களுக்கும் சரி, இவங்களுக்கு எல்லாமே ஒரு நல்ல மாற்றங்கள், ஒரு ஒரு அருமையான ஒரு திருப்பங்கள் உண்டாகக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். முயற்சியை பலப்படுத்தினால் நூறு சதவீதம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு மாபெரும் திருப்பங்கள் உண்டாகக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். மொத்தத்தில் உங்களுக்கு கிடைச்ச இது ஒரு பொற்காலமாக நினச்சி முயற்சி எடுங்க, சக்ஸஸ் அடைவீங்க. இது வரைக்கும் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியினுடைய பலன்களை தான் சொல்லியிருக்கிறேன். உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் வெறும் ராசியினுடைய அமைப்பு இது. உங்கள் ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகள், உங்கள் லக்னம், லக்னத்தை சார்ந்து அந்த திசா புத்தி எப்படி இருக்குன்றதும், ப்ளஸ் இந்த சந்திரனுக்கு இந்த கிரக அமைவுகள் இருக்கக்கூடிய இடத்துல சர்வாஷ்ட வர்க்க பரல்களில் இவர்கள் எத்தனை பரல்கள் பெற்றிருக்கான்றதை பொறுத்து இந்த பலன் மாபெரும் ராஜயோகமா இல்லை நெகட்டிவான்றது அதை சார்ந்து தான் அமையும். அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு வேலைகளையும் அடுத்தடி எடுத்து வைங்க, அது ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் கிடைக்கும். அப்படி பார்க்கணும்னு நினச்சா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக ஜனன ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு முயற்சிகள் எடுத்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆக கடகராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.